Hello friends, welcome back to Suganya Hair and Makeup channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே எல்லோரும் நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் கொழுந்தார் கல்யாணத்துக்கு நாங்கள் ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ண போயிருந்தோம். அந்த வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிஞ்சு நம்ம யூஸ்வலாக எடுக்கிற பட்ஜெட் இல்லாமல் கொஞ்சம் ஹையர் அண்ட் சாரீஸ்லாம் நான் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் பார்த்தேன். பார்த்த ஒன்று ஒன்றுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நம்ம எப்பயுமே பசி தாங்காத ஆளுக, ட்ரெஸ் வேறு எடுக்க போகிறோம், அதுவும் கல்யாண பொண்ணுக்கு எடுக்க போகிறோம். எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியாது. எதுக்கும் டிஃபன் பாக்ஸில் ஸ்நாக்ஸ் அதுக்கப்புறம் லன்ச் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வெண்பொங்கல் தாங்க செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். என்னன்னு தெரில, எனக்கு வந்து இந்த வெண்பொங்கல் அதுக்கப்புறம் ஒயிட் குருமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிப்பீட்டடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த டைம் அகாரோலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சனுக்கு செம்ம க்யூட்டான ஒரு ப்ராடக்ட் தாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அகாரோலேருந்து இலைட் ஹார்ட் தட்கா பேனுங்க. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சதே இதோட ஹேண்டில் அண்ட் இதோட டிசைன் தான். நல்லா திக்காகவும் வந்துட்டு இருக்குங்க. இது நம்ம வந்துட்டு கேஸ் ஓவன்னு சொல்லி எதில் வேணாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அண்ட் இது வந்துட்டு ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டண்ட்டுங்க. டக்குன்னு ஒரு பட்டர் மெல்ட் பண்ணும், இல்லைனா ரீஹீட் பண்ணும், ஈவன் ஆம்லெட் போடணுன்னா கூட டக்குன்னு வந்து போட்டுக்கலாங்க. ஸ்பைசஸ்லாம் ஏதாவது ஹீட் பண்ணி அரைக்கணுன்னா கூட இது வந்து ரொம்ப காம்பேக்டாக நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இதோட ஹேண்டில் வந்து நல்லா ஸ்டெடியாக இருக்குங்க. ஃபாஸ்ட்டாக ஹீட் ஆயிரும் அண்ட் ஈஸி டு யூஸ். இதோட லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். வாஷ் பண்ணுற போது மெட்டல் ஸ்க்ரப் யூஸ் பண்ணாமல் நம்ம சாஃப்டாக இருக்கக்கூடிய ஸ்பாஞ்ச் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரியா குட்டிக்குமே வெண்பொங்கல்னால் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயுமே வந்து பேக் பண்ணிட்டு போயிட்டேங்க. காலையிலத்துக்கு ரியா குட்டிக்கு வந்து ஊட்டியுமே வந்து விட்டாச்சு. குயிக்காக வேலை முடிஞ்சிரும், ஜஸ்ட்டு விசில் மட்டும் வந்தால் போதும். அண்ட் அன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து ஒரு சுங்குடி காட்டன் சாரீ வந்து வியர் பண்ணிட்டு போயிருந்தேன். நம்ம பேஜில் வந்து லான்ச் பண்ணியிருந்தோங்க. அந்த ஒரு கலர் பார்த்துட்டிங்கன்னா ஃபாஸ்ட்டு செல்லிங்னு வந்துட்டு சொல்லலாம். நம்மக்கிட்ட பல்க் ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம அதுக்கப்புறம் வந்து ரீஸ்டாக் பண்ணோம். அதெல்லாம் வீடியோஸில் காமிக்காமலே டக்கு டக்கு டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆகக்கூடிய வந்து ஒரு ஃபாஸ்ட்டு செல்லிங் ப்ராடக்ட்னு வந்துட்டு சொல்லாங்க.
இப்போ வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மித்த பேஜஸ் கம்பேர் பண்ணுற போது நம்ம வந்து ரேட் கொஞ்சம் அஃபோர்டபுளாக வந்து கொடுத்துட்ருக்கோம். அண்ட் ஷிப்பிங்குமே நம்மக்கிட்ட வந்து கம்மி தாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஒன்று ரெண்டு கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணுறேங்க அந்த சாரியில் எடுத்தது. ஜவுளி எடுக்கிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நான் கொழுந்தனார், அதுக்கப்புறம் என்னோடய கோ சிஸ்டர், அவங்களோட அம்மா, அதுக்கப்புறம் மாமியார், நாங்கள் மட்டும்தாங்க போயிருந்தோம். அன்றைக்கி வந்து முகூர்த்த நாள், லீவ் வேறு, பயங்கரமான கூட்டங்க. யூஸ்வலாக வந்து இங்கே கோயம்புத்தூர் சைடில் மோஸ்ட்டாக ஸ்ரீதேவி தான் வந்துட்டு போவாங்க இந்த மாதிரி முகூர்த்த புடவை எடுக்கிறதுனா. நாங்களும் அங்கே தான் போயிருந்தோம். ஒரு சாரீ எடுக்கிறதுக்கு ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர்னு கண்டிப்பாக அந்தளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஸோ அந்த இடமே பார்க்குறக்கு ஜே ஜே ஜேன்னு இருந்துச்சு. இதில் எப்படா நம்ம சாரீ செலக்ட் பண்ண போகிறோம் தான் எனக்கு ஒரு நிமிஷம் கடைக்குள்ளார போனதையுமே வந்து தோணுச்சு. அண்ட் நாங்கள் பார்க்க ஆரம்பித்ததெல்லாம் ஒரு ஃபிஃப்டீன் கே ரேஞ்ச் அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோங்க, டென்லேருந்து ஃபிஃப்டீன்குள்ளார. எனக்கு ஒரு ஒரு சாரியுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. சாரியை பார்க்குற போது இதுக்கு என்ன மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் ஒரு ஒரு சாரியை பார்க்குற போதுமே என் மைண்டில் வந்து ஓடிட்டு இருந்துச்சுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்துட்டிங்கன்னா டிஷ்யூ மெட்டீரியல் மாதிரி நல்லா இருந்துச்சு. அதுலேயே வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து க்ரீன் ஷேடு. நடுவில் காமிச்சது பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ஷேட். மோஸ்ட்டாக இந்த மாதிரி பிரைட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அது வந்து காமிச்சார் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும்னு சொல்லிட்டு. பட் கல்யாண பொண்ணுக்கு அந்த ஷேட் வந்து பிடிச்சிருந்ததுங்க. ஸோ அதுலேயே இன்னும் வந்து நம்மளுக்கு லைட் ஷேடில் கூட இருக்குதுன்னு சொல்லி காம்போவில் வந்து காமிச்சார். அதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக பார்க்குறக்கு வந்து சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்குது. பட் நல்லா கிராண்டாக ஆரி ஒர்க் பண்ணி போடுற போது ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தோங்க. கல்யாண பொண்ணுக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு வயலட் ஷேட் மாதிரி பிடிச்சிருந்ததுனால அதுக்கு அடுத்துமே வந்து ஒரு வயலட் கலர் சாரீ வந்து காமிச்சார். பட் அதெல்லாம் சாண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளாக இருக்க மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சுங்க. அண்ட் இது வந்து எலஃபண்ட் மோட்டிவ் போட்டு அவ்வளோ கிராண்டாக இருந்தது. ஒரு பிங்க் அண்ட் ரெட் கலர் கலந்த மாதிரி அரௌண்ட் சிக்ஸ்டீன் கே கிட்ட வந்ததுங்க. நல்லா கிராண்டாக இருந்துச்சுங்க. அண்ட் சென்டரில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து க்ரீன் கலரில் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு ஆரி ஒர்க் வந்து நம்ம ரெண்டும் மிக்ஸ்டாக இருக்க மாதிரி பண்ணோம் அப்படின்னா நல்லா ஹைலைட்டடாக வந்து எடுத்து காமிக்கும். அண்ட் ஏன் வந்து ஒரே மாதிரி ஷேடே வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவர் அதுலேயே பிங்க், அதுக்கப்புறம் மெஜந்தா பிங்க் கலந்த மாதிரிலாம் வந்து நிறையா சாரீஸ் வந்து மறுபடியும் கொண்டுட்டு வந்து காமிச்சார். கொஞ்சம் கூட வந்து முகம் சுளிக்கவே இல்லை. முகூர்த்த புடவை உங்களுக்கு பிடிக்கிற வரைக்கும் பாருங்கன்னு சொல்லி அதிலே வெரைட்டிஸ் வந்து காமிச்சாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த பிங்க்குமே பிடிச்சிருந்ததுங்க. இந்த ரெட் ஷேடுமே வந்துட்டு பிடிச்சிருந்தது. பட் இதோட பார்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கேரளா பேட்டர்னில் இருக்க மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு வந்து இது பெருசாக அட்ராக்டிவாக இருக்க மாதிரி தோணலைங்க. ஏன்னா பார்டர் வந்து செல்ஃப் கலரில் வந்துட்டு இருக்குது மெயினாக. அண்ட் ஹைலைட்டடாக இல்லை, அப்படியே சாரியோட சட்டிலாக இருக்க மாதிரி இருக்குது. இதுவுமே அது கூட சேர்ந்த சாரீ தான். பட் கலர் மட்டும் நம்மக்கிட்ட வந்து டிஃபர் பண்ணி காமிக்கிறதுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்தார். ஸோ நாங்கள் வந்து எப்படி எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி பார்டர் வந்து தனியாக ஹைலைட்டடாக இருக்க மாதிரி வந்து பார்த்தோம். இந்த சாரீ வந்து கோ சிஸ்டருக்கு பிடிக்கல, அது வந்து பயங்கர ரெட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க எடுத்துகிட்டு வந்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை ப்ளூ வித் பிங்க் தான். அரௌண்ட் நைன் கே கிட்ட இருந்துச்சு. ஒரு வேளை கல்யாண பொண்ணு இந்த சாரீ எடுக்கல அப்படின்னா நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து இருந்துச்சுங்க. ஆனால் ஒரு சில சாரீஸ் வந்து பார்க்குறக்கு நல்லாயிருக்கும், வச்சு காமிச்சதுக்கப்புறம் அவ்வளோவா நம்மளுக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து வச்சு காமிச்ச போது எப்படி இருந்தது அப்படின்னு உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். எனக்கு வந்து இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஆக்சுவலாக சிங்கிள் கலரில் இருக்கிறத விட இந்த மாதிரி டபுள் கலரில் இருந்தால் இன்னுமே நல்லா ஹைலைட்டடாக இருக்கும். ஸ்கை ப்ளூ வித் ஒரு வயலட் கலர் மாதிரி. ஸோ அந்த ரெண்டு சாரியுமே வந்து எடுத்து வச்சுருந்தோம், நம்ம எதுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரீக்கு பக்கத்தில் இருக்க சாரியுமே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒரு ரெட் அண்ட் பிங்க் கலந்த மாதிரி சாரீக்கு ஒரு கோல்டன் கலரில் வந்து பார்டர் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக செல்ஃப் பார்டருமே நல்லா தான் இருக்கும். பட் என்னென்னா கான்ட்ராஸ்ட்டாக இருந்தால் ஹைலைட்டடாக காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு. பட் போக போக சாரீஸ்லாம் வச்சு பார்க்க வச்சு பார்க்க அது அப்படியே வந்து மாறிச்சுங்க. சாதாரண நாளாக இருந்தால் எடுத்து வந்திருப்போம். பட் ஸ்பெஷல் அக்கேஷன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர் காம்போவில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆக்சுவலாக இதுவுமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் ஒர்க் பண்ணி போட்ட போது ரொம்ப அழகாக வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பிங்க் சாரீ வந்து வச்சு பார்த்தோம். வச்சு பார்த்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தபோது கூட வந்து நல்லா இருக்க மாதிரி தோணுச்சு. வச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுங்க. அந்தளவுக்கு எடுத்து காமிக்கலையோன்னு வந்து தோணுச்சு. அதனால நான் வந்து அந்த சாரீ எனக்குன்னு நான் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எடுக்கலைனாலும் என் சிஸ்டருக்கு வந்து எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நான் யோசிச்சிருந்தேன். பட் எகெயின் ப்ரைஸ் ஃபேக்டர் தான். அவளுக்கு வச்சு பார்த்தா இனி எப்படி இருக்குமோ என்னவோன்னு சொல்லிட்டு நான் வந்து அதை ஜஸ்ட்டு பார்த்ததோடு சரி. அதுக்கப்புறம் வந்து இந்த டிஷ்யூ மெட்டீரியலை வந்து பார்த்தோம். அது என் கோ சிஸ்டருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுலேயுமே வந்து ஒன்று ரெண்டு சாரீஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோங்க. இப்போ நம்ம பார்க்குற சாரீஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ்லாம் படிக்கிற போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் மோட்டிவேட்டிங்காகவும் ஃபீல் ஆகும். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் லீஃபில் ஒரு மாதிரி கொடி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே வந்து ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்தது.
அண்ட் எனக்கு என் கோ சிஸ்டருக்கு, அதுக்கப்புறம் முக்கியமாக கல்யாண மாப்பிள்ளைக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பிங்க்கில் வந்து அங்கங்கே நம்மளுக்கு ஹைலைட்டடாக ஒரு ப்ளூ கலர் மோட்டிவ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சாரீ வந்து ரொம்ப எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருந்தது. எல்லாரும் வந்து ஒன்றா நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொன்ன சாரீ பார்த்தீங்கன்னா அந்த சாரீ. எனக்கு மெயினாக பிடிச்சதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கலராக இல்லாமல் அங்கங்கே அந்த ப்ளூ கலர் வந்து தெரிஞ்சுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் அதை சூஸ் பண்ணேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வச்சு பார்த்த சாரீ தாங்க முகூர்த்த புடவை. ஒரு மனசாக எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்ன புடவையும் வந்துட்டு அதுதான். அவ்வளோ அழகாக இருந்தது முகூர்த்தத்தன்னைக்கு அவங்க ட்ரேப் பண்ணியிருந்ததை பார்க்குறக்கு. டக்குன்னு வந்து அடுத்து மேரேஜ் விலாக்ஸும் வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறாங்க. எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் தேவைப்படுது. அண்ட் நாங்கள் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தேன். ஒருத்தவங்க வந்து அவங்க கல்யாண பொண்ணு, ஆக்சுவலாக அவங்கள காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ரொம்ப அழகான ஒரு சாரீ செலக்ட் பண்ணாங்க. ஒரு மாதிரி sky blue with orange shade. அவங்க அந்த கலர் தான் வேணும்னு ரொம்ப வெயிட் பண்ணி வந்து எடுத்தாங்க. எனக்கு அவங்க பேசுனதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு இருந்தது. ரியாவை பற்றி விசாரித்தாங்க, என் ஹெல்த்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. ஒரு மாதிரி நான் கொஞ்சம் வந்து ஒரு இடத்துல டல் ஆனேன். பட் அவங்க பேசினது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அண்ட் கல்யாண பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி golden tissue kind of material வந்து பிடிச்சிருந்ததுங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பியூர் சில்க் தான், பட் வந்து பார்க்குறக்கு அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். அண்ட் இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து பேசின ஸ்வீட் சப்ஸ்கிரைபர். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சட்டிலான ஷேட்ஸுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். ஃபஸ்ட்டு கல்யாண பொண்ணுக்கு சாரீ எடுத்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஆக்சுவலாக எனக்கு வந்து தெரியாது, நம்ம யூஸ்வலாக ஸ்ரீதேவி போகிறது தான். பட் இந்த மாதிரி முகூர்த்த புடவை எடுக்கிறவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்துட்டு டோக்கன் வந்து கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. நல்ல தலவாழை இலை போட்டு விருந்து மாதிரியே வந்துட்டு இருந்ததுங்க. சாப்பாடு குறை சொல்கிறக்கே இல்லை, அவ்வளோ பேர் வந்து சாப்பிட்டாங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா டபுள் கலர் ஷேடில் வந்து நம்மளுக்கு காமிச்சார், எங்களோட டேஸ்ட் அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளைக்கு அங்கேயே வந்து பொண்ணோட சாரீக்கு மேட்சாக பார்க்கலான்னு சொல்லி பட்டு வேஷ்டி ஷர்ட்டு வந்துட்டு வந்து பார்த்தோங்க. அது என்னன்னு தெரிலங்க, எனக்கு எப்பயுமே இந்த மாதிரி ரெட் கலர் ப்ரைடல் சாரீ மேலே ஒரு க்ரேஸ். இது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா இதில் நம்மளுக்கு அங்கங்கே அந்த க்ரீன் கலர் மோட்டிவ் போட்ட மாதிரி கொஞ்சம் நான் தான் கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஹைலைட்டடாக தெரியறதுக்காக ஒரே கலர் வேணான்னு சொல்லி. ஸோ அதில் வந்துட்டு அவர் காமிச்சார். ஃபைனலாக பார்த்துட்டிங்கன்னா முகூர்த்த புடவை செலக்ட் பண்ணி அதுக்கு வந்து முடிச்சு போகிறதுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து லஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து போயாச்சுங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் க்ரௌட் தான், போனப்போ இதை விட ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒருத்தங்களா சாரீ செலக்ட் ஆக செலக்ட் ஆக அந்த ஒரு இருபது பேர் முப்பது பேர்னு கழிய கழிய அப்புறம் அந்த ஹாலே பயங்கர ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. முகூர்த்த புடவை செலக்ட் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்துட்டு ரிசப்ஷனுக்கு லெஹங்காவும் மாப்பிள்ளைக்கு வந்து கோட் சூட்டும் வந்துட்டு பார்த்தோங்க. யூஸ்வலாக பார்த்துட்டிங்கன்னா அம்மா இல்லைனா தம்பி யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, வீடியோஸ் வந்து எடுத்து கொடுக்க சொல்லுவேன். பட் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் இன்லாஸ் ஃபேமிலியோடு போனதுனால கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு கேட்குறக்கு. அதனால நானே செல்ஃபாக எடுத்துக்கிட்ட ஒரு வீடியோ வந்துட்டு அதுதாங்க.
ரிசப்ஷனுக்கெல்லாம் என்ன ட்ரெஸ் செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிசப்ஷன் vlogல வந்துட்டு பாருங்கள். ஸ்ரீதேவிக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் சொல்ல முடியாது, ஒரு பத்து பதினஞ்சு கடை தள்ளி வந்ததுக்கப்புறம் செலிப்ரேஷன் ஒரு ஷாப் இருக்குல்லங்க, அங்கே தான் வந்துட்டு பொண்ணுக்கு வந்து ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் எடுத்தோம். மாப்பிள்ளைக்கு ஸ்ரீதேவிலே வந்து எடுத்தாச்சு. இந்த vlog இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்க, எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஷாப்பிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பசி ஆயிடுச்சுங்க. ஸோ நான் வந்து தகிபூரி சாப்பிட்டேன், என்னோடய ஆல் டைம் ஃபேவரட். அவ்வளோதாங்க, இந்த vlog இங்கே நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. அடுத்து இன்னொரு நல்ல vlogல மீட் பண்ணலாங்க. Until then take care, bye.